மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உலகெங்கும் வாழும் என் தமிழ் சொந்தங்கள் கிறிஸ்மஸ் விழாவை அன்பும் சகோதரத்துவம் மேலோங்கிற மாதிரி கொண்டாடி மகிழ்ந்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். அண்மையில் திருநெல்வேலியில் நடந்த வேலு நாச்சியார் அவர்களது நினைவு பொதுக்கூட்டத்தில் அண்ணன் பேசின மொத்த பேச்சில் எனக்கு ரொம்ப ஆர்வமாக பேச தோன்றது ஒரே ஒரு வாக்கியம். அது என்ன வாக்கியம் அப்படின்னா, நான் இது வரைக்கும் பல்வேறு தலைவர்களின் புகழ் பாடியிருக்கேன். முத்துராமலிங்க தேவர் ஐயா, வ.உ. சிதம்பரனார், மருது அவர்கள், வேலு நாச்சியார், காமராஜர் ஐயா, ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள், அப்படி பல முன்னோர்களின் புகழை நான் வந்து புகழையும் அவங்க வரலாற்றையும் எடுத்து பேசியிருக்கேன். ஆனால் அந்த நேரத்துலலாம் எனக்கு உலக மக்கள்கிட்ட இருந்து இவ்வளவு ரெஸ்பான்ஸ் வந்ததில்லை. ஆனால் பாரதி அவர்களை மேடையில் நான் புகழ்ந்து பேசின உடனே உலகம் முழுக்க கேட்டுருச்சு அப்படின்னு சொல்லி அந்த கருத்தை எடுத்து வச்சிருந்தாரு. அது எதனால நான் உணர்றேன் அப்படின்னா, நீ என்னைக்கு தமிழ்நாட்டை விட்டு வெளியே வர்றியோ, என்னைக்கு தமிழ் உனக்கு அரிதாகுதோ, அன்னைக்கு தான் உனக்கு தமிழின் அருமை புரியும். அதனால தான் உலக மக்களுக்கு பாரதிங்கிறது தமிழ், தமிழ்னா பாரதி அப்படிங்கிற ஒரு உலக மக்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால தான் உலக தமிழர்கள் பாரதின்னு ஒன்றையும் எல்லாருக்கும் கேட்டுருச்சு. பொது தேர்தல்னு வரும்போது அவர் எப்படி தமிழ்ங்கிற குழல் கீழே உலக தமிழர்களை ஒன்றிணைக்காருன்னா, இந்த தடவை பாரதியை எடுத்து கையில் எடுக்கிறாரு. பாரதியை கையில் எடுத்த உடனே எதிர்முகம் எப்படி பதறுதுங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. திராவிட கட்சி ஆன திமுகவுக்கு ஒரு பழக்கம் உண்டு. அவங்க இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் இதை பல்வேறு மேடைகளில் சுட்டி காட்டியிருக்காங்க. திராவிட அரசியலை எப்படி செய்வாங்க, தமிழ் சமூகத்துக்குள்ளேயே பிளவை ஏற்படுத்தி அந்த பிளவுனால திராவிடத்தை நிலைநாட்டிக்கிட்டு இருக்காங்கன்றதை பல இடத்துல அவர் சுட்டி காட்டியிருக்காரு. ஆனால் இந்த இடத்துல அவர் பாரதியை தூக்குனதுனால, பாரதி தமிழின் முழு உருவமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு டிவைடட் ஒப்பீனியனை கிரியேட் பண்ண முடியல. அவங்க சீமான் அவர்கள் விரித்த வலையில வந்து விழுகிறாங்க. அதில் அவர் முக்கியமாக பாரதியை தமிழர்னா கொண்டு நிறுத்தும் போது திராவிட கழகங்கள் எதிர்க்கிறாங்க, விசிகா எதிர்க்குது, அவரை ஆர்எஸ்எஸ்ன் கைக்கூலின்னு திருப்பியும் பிராண்ட் பண்ண பார்க்குறாங்க. இந்த இடத்துல எவ்வளோ நுட்பமான ஒரு அரசியல் கணக்கு அண்ணன் சீமான் அவர்கள் போடுறாரு அப்படின்னா, இந்த இதில் இருக்கக்கூடிய எலக்டோரல் பாலிடிக்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மேடையிலையும் அண்ணன் சீமான் அவர்கள் திருமாவளவனையும் ஐயா ராமதாஸ் அவர்களையும் அண்ணன் ஐயாங்கிறத தாண்டி ஒரு வார்த்தை அவர் சொன்னதில்லை. அதிகமாக அவங்க எடுத்து வைக்கிற கருத்துக்கு எதிர்கருத்து எடுத்து வைப்பாரே தவிர அவங்கள தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ண மாட்டார். நாம் தமிழர் கட்சி மேடையில் நீ வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களையோ ஐயா ராமதாஸ் அவர்களையோ தனிப்பட்ட முறையில் விமர்சிக்க கூடாதுங்கிறத எடுத்து வைக்கிறது காரணம் என்ன, அதில் இருக்கக்கூடிய எலக்டோரல் பாலிடிக்ஸ் என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் விசிகா மற்றும் பாமக நிற்கக்கூடிய தொகுதிகள்லேருந்து மற்ற தொகுதிகளில் அவங்க அண்ணன் திருமாவளவனின் அபிமானிகள் இல்லை ஐயா ராமதாஸின் அபிமானிகள் நாம் தமிழர் கட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அவர் நினைக்கிறார். எங்கெங்கே விசிகா நிற்கலையோ, எங்கெங்கே விசிகா நிற்கலையோ, எங்கெங்கே பாமக நிற்கலையோ அங்கெல்லாம் அவங்க அந்த கட்சிகள் மேலே அபிமானம் கொண்ட வாக்குகள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து சேருங்கிற ஒரு அரசியல் கணக்கை தான் போடுறாரு. அது எது அவங்க மேலே நம்ம தனிப்பட்ட முறையில் தாக்குதல் செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர் மேலே தனிப்பட்ட தாக்கத்தில் ஈடுபடுறவங்க மேலே எப்படி நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகளுக்கு ஒரு ஒரு ஹேட்னஸ் வருதோ, ஒரு ஒரு எதிர்ப்பு மனநிலை வருதோ, அதே எதிர்ப்பு மனநிலை அண்ணன் சீமான் அவர்கள் மேலே வந்துடக்கூடாது. அண்ணன் சீமான் அவர்கள் கட்சி மேலே திருமாவளவன் மீது அபிமானம் கொண்டவர்களும் இல்லை ஐயா ராமதாஸ் அவர்கள் மீது அபிமானம் கொண்டவர்களும் அவங்க நாம் தமிழர் கட்சிக்கு மேலே ஒரு வெறுப்புணர்வோடு வந்து இருந்துடக்கூடாது மற்ற தொகுதிகளில், அவங்க நிற்காத தொகுதிகளில் அப்படிங்கிறத அதோட அரசியல் கணக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டா நம்ம வந்து ஏன் அவர் தவிர்த்து போறாரு, இவங்களை விமர்சனம் பண்ணுறது தவிர, இதுதான் நுட்பமான அரசியல். இந்த மாதிரி எப்படி வாக்கு வரும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த இடத்துல அணை போடக்கூடாது. அதுக்காக தான் அவர் இந்த விமர்சனங்களை எடுத்து வைக்காதீங்க, தனிப்பட்ட முறையில் அவங்களை விமர்சிக்காதீங்க, கொள்கை ரீதியாக இல்லை கருத்தியலுக்கு மட்டும் எடுத்து எதிர்கருத்து வைங்க. இதை நான் சொல்லலை, இப்போ நான் அட்வைஸ் பண்ண வரல இதை யாருக்கும் எனக்கு இல்லை. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் இதை தொடர்ச்சியாக சொல்லி வராரு. இதை கட்சி வட்டாரங்கள்லையும் பின்பற்றணுங்கிறத நம்ம பார்வை. அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் இதுவரைக்கும் வாக்குகளை கட்டமைச்சு கொண்டு வந்ததை பற்றி நம்ம போன ஒரு காணொலி போட்டிருந்தோம், ஒரு 15 நிமிஷம் முழுமையாக அதை பற்றி பேசியிருந்தோம். எப்படி ஒவ்வொரு தேர்தலையும் வியூகங்களை சரியாக வகுத்து வந்திருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். எதில் வல்லமை ஆற்றல் மிக்கவர் அப்படின்னா, அந்த தேர்தல் களத்தில் எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவானாலும், எந்த மாதிரி புதுசாக கட்சிகள் வந்தாலும் அதை எல்லாமே தனக்கு என்ன ஆதாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுல மிக சரியாக கணக்கு போடுறவர் அண்ணன் சீமான் அவர்கள். அதனால தான் இது வரைக்கும் அவர் வாக்கு வங்கியை இழக்கவே இல்லை, அதிகரிச்சுட்டே வந்திருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட வாக்குகள் வளரும் 8 விழுக்காடு. அதே மாதிரி அதிமுகவோட வாக்கு வங்கியை பார்த்தீங்கன்னா அது தேயும் 20 விழுக்காடு தேஞ்சிக்கிட்டு இருக்கு. 40லேருந்து 20 ஆனது நம்ம 1லேருந்து 8 ஆயிருக்கும். நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கோம், அவங்க தேஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வாக்குகள் எங்கெங்கேருந்து வருது, எப்படி எப்படி வருதுங்கிறத தெரிஞ்சு தான் பண்ணுறாரு. அடுத்த கட்ட வாக்குகளை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாங்கிறத பிளான் போட்டு ப்ளூ பிரிண்ட் போட்டு தான் பண்ணுறாரு. அந்த எக்ஸிக்யூஷன் பண்ணுறதுக்கு தான் நாம் தமிழர் கட்சிக்கு இது வரைக்கும் ஊடக வலிமை, பொருளாதார வலிமை, அப்புறம் எதிர்கட்சிகளின் சூழ்ச்சிகளுக்கு அவங்க வந்து அதையும் தாண்டி உடச்சி போகிறதுக்கு தான் இவ்வளோ நாள் ஆகுதே தவிர, போடுற பிளானில் கணக்குல எல்லாம் இருக்கிற ஸ்கோப்பில், இந்த தேர்தலில் இருக்கிற ஸ்கோப்பில் என்ன பண்ண முடியுமோ அதில் இருக்கிறதுல மேக்ஸிமம் அச்சீவ்மெண்ட் அவர் ஒவ்வொரு இடத்துல அடைஞ்சு வந்துட்டு தான் இருந்திருக்காரு. புதுசாக வர கட்சிகள் வந்தாலும், இப்போ யாராவது புதுசாக அரசியல் பண்ண வந்தால் கருத்தியெல்லாம் விமர்சிக்கலாமே தவிர யாரையும் ஜனநாயக நாட்டில் யாரும் கட்சி ஆரம்பித்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம தடுக்க முடியாது. அப்படி வந்து நிற்கிறாங்கன்னா அவங்கள எப்படி போலரைஸ் பண்ணி நமக்குண்டான வாக்குகளை தக்க வைக்கிறது, அவங்கள எப்படி நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதுங்கிறதுல அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப கில்லாடி. அதனால தான் அவர் தொடர்ச்சியாக என்ன பண்ணுறாரு, விஜய் அவர்களை வச்சு எப்படி அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி அவ்வளோ பெரிய ஒரு பாப்புலாரிட்டி இந்த இடத்துல போய் அடையலாம், இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி எடுத்து வைக்கும் கொள்கைகள் விஜயால் அட்ரஸ் பண்ண முடியாத பிரச்சனைகளை எப்படி எடுத்து வச்சா விஜய்க்கு வந்து நெருக்கடிக்குள்ளாகும்னு சொல்லி தான் அவர் இடஒதுக்கீடு பிரச்சனையில் அவர் கருத்து தெரிவிக்கிறாரு. விஜயோட கருத்து என்னன்னு கேட்குறாரு. அதே மாதிரி திருப்பரங்குன்ற விஷயத்தில் கருத்து சொல்லாமல் போகிறாரு. அவர் அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி எடுக்கக்கூடிய பிரச்சனைகளில் விஜயால் நிலைப்பாடு எடுக்கவே முடியாது. அந்த மாதிரி பிரச்சனைகளை நாம் தமிழர் கட்சி எடுத்து பேசும். இந்த அரசியல் களத்தில் விஜய் அவர்கள் கூட யார் யார் சேர்ந்து அவரை வலிமைப்படுத்தினாலும் எதிர்வாக்குகள் மூன்றா பிரிய போகுது.
நாம் தமிழர் கட்சியோட எதிர்ப்பு வாக்குகள் மூன்றா பிரிய போகுது. விஜயும் நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து தான் வருது, அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து போட்டி போடணும், திமுகவும் நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து போடணும். நமக்கு எதிரான வாக்குகள் மூன்றா பிரியுது. ரெண்டு மிகப்பெரிய கதாநாயகர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு என்னன்னா, ஒன்று குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும், அடுத்த கோரிக்கை ஐயா பாரதி அவர்களா பெரியார் அவர்களா, தமிழ் தேசியமா திராவிடமா, இந்த ரெண்டும் தான் நாம் தமிழர் கட்சி இந்த 26க்கு வைக்க போகிற மிகப்பெரிய ஒரு அரசியல் பிரச்சனையாக இருக்க போகுது. இதை சர்ச்சைக்குள்ளாக்குறதுக்கு தான் அவர் முற்படுவார். தொடர்ந்து பெரியாரை வந்து விமர்சிப்பார், பாரதியை முன்னிறுத்தி பெரியாரை விமர்சிப்பார். அப்படி விமர்சிக்கும் போது அந்த சர்ச்சைகள் கிளம்பும். நீங்கள் போன ஈரோடு கிழக்கு தேர்தலே பார்த்தீங்கன்னா முத்துசாமி அவர்கள் பெரியார் அவர்களை பற்றி ஒரு ப்ரெஸ் மீட்டில் கேட்கும்போது இந்த மாதிரி சீமான் அவர்கள் பெரியார் மண்ணில் நின்று இந்த மாதிரி அடிக்கிறான்னு கேட்கும்போது அவர் கருத்தியலுக்குள்ளே அவங்க வரவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அதை அப்போ எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பேசிக்கலாம்னு கடந்து போகிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல அவங்களால பதிலளிக்க முடியாது, லாக் ஆயிடுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த கருத்தியல் போராட்டத்துக்குள்ளே வரமாட்டாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் திருப்பியும் திருப்பியும் அதுக்கு தான் கொக்கி போட்டுக்கிட்டே இருக்காரு. அந்த இடத்துல பெரியாரா பிரபாகரனான்னு கேட்டார். ஏன்னா அந்த இடத்துல காங்கிரஸ் கட்சி தொகுதியாக இருந்தது. அதனால அந்த இடத்துல போல்ரைஸ் பண்ணுறதுக்கு அவர் இனப்படுகொலையை முன்னிறுத்தினார். பொதுத்தளத்தில் 26ல் நாம் தமிழர் கட்சி நிற்கும் போது அவர் பெரியாரா பாரதியான்னு கொண்டு போகும்போது பாரதி அவர்கள் தமிழர்களை ஒன்றிணைப்பார்னு ஒரு கணக்கு போடுறாரு. இது ஒவ்வொரு தமிழர்களுக்கும் உணர்ந்துட்டான் உலகம் முழுக்க ஆதரவு வந்து குவியுது அப்படிங்கிறத நம்மளால் சீமான் அவர்கள் வாயிலிருந்து கேட்க முடியுது, பொதுவாக நம்ம பேசுகிற இடத்துல இருந்து கேட்டுக்க முடியுது. நம்ம எதிர்முகாமில் திராவிட கட்சி ஆதரவாளர்கள், திராவிட கழக ஆதரவாளர்கள்ட்ட நம்ம பேசி பார்க்கும்போது எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது. எதுவுமே நான் வந்து இந்த அவதூறு பரப்புகிற எதிர்முகாமில் இருக்காங்க, அது திராவிடம் 2.0 கோஷிகர். நான் சேனல் ஆரம்பித்த காலத்துலேருந்தே உங்கள்கிட்ட சொன்னேன், அதெல்லாம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, உங்களுக்கு மன உளைச்சல் தான் வரும். தேர்தல் நேரத்தில் வெற்றி ஒன்று தான் இலக்காக இருக்கணும், அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்றது ஒன்று தான் இலக்காக இருக்கணும். அதனால நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எனக்குன்னு சில ஆண்ட்ரோ சாண்ட்ரோ குரூப்லாம் இருக்குது. அவங்க வந்து எந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நான் எதிர்கருத்துக்களை கேட்பேன் அப்படின்னா, அந்த ஒரு உரையாடல் முடிந்த பிறகும் எங்களுக்குள்ளே இருக்கிற நட்பு அப்படியே தொடரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிற ஆட்கள்கிட்ட தான் நான் பேசுவேன். அந்த மாதிரி ஒரு சர்க்கிள் எனக்கு இருக்குது எப்போவுமே. அப்போ என்னோட துவனியும் என்னோட உணர்வு இப்போ நான் வந்து பிரதிபலிக்கிறதும் என்னோட ரேஷ்னல் ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி தான் நானும் எடுத்து வைப்பேன். சில அவங்களோட கருத்துக்களை கேட்டுப்பேன். அந்த மாதிரி இடத்துல நான் அவங்கள்ட்ட இருந்து என்ன உணர்ந்தேன் அப்படின்னா, விஜய் அவர்களை அவங்க ஏன் முன்னிறுத்துறாங்க, திராவிட கழகத்தினரும் திமுகவும் விஜயை வந்து ஒரு ஃபேக்டராக காட்டி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு ஃபேக்டர் இல்லைன்னு காட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க விஜயை விட சீமான் அவர்கள் ஆபத்துன்னு கருதுறாங்க. கெட்டிக்கார கல்வன்னு சொல்கிறாங்க. சீமான் அவர்கள் கெட்டிக்கார கல்வன், விஜய் வந்து கல்வன் ஆனால் கெட்டிக்காரன் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு உணர்வு இருக்குது. அதுதான் அவங்க நான் புரிஞ்சிக்க முடிஞ்சது அவங்கக்கிட்ட. அதனால தான் அவங்க விஜயை முன்னிறுத்துறாங்க. விஜய் வந்தால் கூட பிரச்சனை இல்லை, ஒரு நாள் தட்டி போட்டு அவனை அந்த வாக்கு வங்கியை நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் சீமான் அவர்கள் வளர்ந்து வர்றதை இவங்களால ஏற்றுக்க முடியல. ஏன்னா நான் சொன்ன மாதிரி அடித்தளத்தை கட்டமைச்சு கொண்டு வர, கருத்தியலை கட்டமைச்சு அந்த கருத்தியலை விடாமல் பிடிச்சிக்கிறாரு. கருத்தியல் இல்லாத ஒரு கட்சியை என்னைக்கு வேணா வளைச்சிக்கலாம், ஆனால் கருத்தியல் இருக்கிற கட்சியை நீங்கள் வளைக்கவே முடியாது. அந்த கட்சி 50 ஆண்டுகள் 100 ஆண்டுகள் ஆனாலும் அந்த தலைமையில் யார் வந்து உட்கார்ந்தாலும் அந்த கருத்தியலோட பயணிக்கிறதுனால அந்த கருத்தியல் ஆபத்துன்னு கருதுறவங்க எல்லாருமே கொஞ்சம் பயப்படுவாங்க. அதனால அந்த கட்சிக்கு வெளிச்சம் கொடுக்கறதுக்கு தயங்குவாங்க. அதுதான் திமுக போன்ற கட்சிகள் வந்து நாம் தமிழர் கட்சியை அதிகமாக ரெஸ்பாண்ட் பண்ண மாட்றாங்க, அதிகமாக அதை பற்றி பேச மாட்றாங்க, இல்லை நம்ம எடுத்து வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் அங்கேருந்து வர மாட்டேங்குது. அது காரணம் அதுதான். நம்மளை விட கம்மியான வாக்கு வங்கி வச்சிருக்கிற அண்ணன் திருமாவளவன், அதே மாதிரி அங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அவங்க கூட்டணி கட்சிகளில் வச்சு விமர்சனம் பண்ண வைப்பாங்களே தவிர, இல்லை அவங்களோட என்ன சொல்கிறது, இந்த ஊடக அடியாட்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு விமர்சனம் வைப்பாங்க. திராவிட கழகத்திலேருந்து வருவாங்க, அண்ணன் திருமுருகன் காந்தியெல்லாம் வருவார். நேரடியாக உங்களுக்கு திமுகலேருந்து எந்த பதிலும் வராது. அது காரணம் இதுதான். வந்தால் நாம் தமிழர் கட்சியை நேரடி போட்டியாளராக அறிவித்த மாதிரி ஆயிரும். அரசியலாக பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் விஜய் எதை நோக்கி தள்ளுறாரு, விஜயை வந்து எதை நோக்கி கார்னர் பண்ணுறாரு அப்படின்னா, நீ ரெண்டு கட்சியை விமர்சிக்கணும், திமுகவும் விமர்சிக்கணும், பாஜகவும் விமர்சிக்கணும். நீ பாஜகவையும் அதிமுகவும் விமர்சிக்காம திமுகவை மட்டும் விமர்சிச்ச அப்படின்னா அதை வந்து இவர் மக்கள்கிட்ட வெளிச்சம் போட்டு காட்டுவார். ஏன் இங்கே நீ விமர்சிக்க மாட்ற, அப்போ இங்கே உனக்கு என்ன சாய்வு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பார். மக்கள் மனதில் அந்த கேள்வி எழுப்புவார். அப்படி எழுப்பிட்டாலே விஜய் மேலே ஒரு பெரிய சந்தேக போர்வை வந்து மக்கள் மேலே விழுந்துரும். ஆமாம், இவர் சொல்கிறது சரிதானே, இவர் திமுக மட்டும்தான் இறக்கணும்னு வர்றாரு, அப்போ ஒரு சாய்வு இந்த பக்கம் இருக்குமோ, இவரால் இவங்களை எதிர்த்து நிற்க முடியாதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம். எப்படி நம்ம தமிழன்னு சொன்னால் பிராமணன் உள்ளே வந்துருவான், அப்போ அதனால தான் நம்ம திராவிடர்கள்னு சொல்லி இவங்க ஒரு உருட்டு உருட்டுனாங்களோ, அதே மாதிரி தான் இப்போ நீ சிறுபான்மைன்னு ஏற்றுக்கிட்ட அப்படின்னா பெரும்பான்மைன்னு ஹிந்துவை ஏற்றுக்கிட்டதா அர்த்தம். ஹிந்து மதத்தை பெரும்பான்மைன்னு நீ ஏற்றுக்கிட்டாதான் இஸ்லாமிய மதமும் கிறிஸ்துவ மதமும் சிறுபான்மை ஆகும். அப்படி நீ அதை ஏற்றுக்கிட்டு தான் இந்த அரசியலை பண்ணுற அப்படின்னா நீ அவங்க அரசியலுக்கு நீ விதை போடுற, அவங்க அரசியலை வந்து நீ ஊக்குவிக்கிறேன்னு அர்த்தம். பாஜகவோட அரசியலை திமுக ஊக்குவிக்கிறதுன்னு அர்த்தம். அண்ணன் இடும்பனும் அண்மையில் ஆதனில் எடுத்து வச்சிருந்தாரு. நீங்கள் முழுக்க முழுக்க பாஜகவை இங்கே வளர்க்குறதுக்கு வழி போட்டு கொடுக்கறது திமுக, அதில் பயணிக்கிறது பாஜக அப்படிங்கிறது. இதில் ஊழல்ங்கிற அடிப்படையில் நீ திமுகவை எதிர்க்கிறேன்னா அதிமுகவை எதிர்க்கிறியா இல்லையாங்கிற கேள்வியை வைக்கிறாரு. அதே மாதிரி தமிழர்கள்கிட்ட வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்காக நீ காங்கிரஸ் என்னவா கருதுற, நீ வாரிசு அரசியல்னா காங்கிரஸ் நீ வாரிசு அரசியலாக கருதலையா, இல்லை காங்கிரஸை வந்து இனப்படுகொலைக்கு ஆதரவாக நின்ன கட்சி, அப்போ அதை எப்படி நீ ஆதரிக்கிற, அந்த இடத்துல அவரெல்லாம் கார்னர் பண்ற. இதுதான் அரசியலாக கார்னர் பண்றது. ஆனால் மக்கள்கிட்ட இந்த கேள்வி நிச்சயமாக எழும், இதெல்லாம் சரிதானே, சீமான் அவர்கள் சொல்றது இதெல்லாம் சரிதானே அப்படின்னு எழும். அதனால இந்த மூணு கட்சிகளையும் எதிராக நின்று போலரைஸ் பண்ண பார்க்குறாரு. அதிமுக பலவீனமாக இருக்கு அப்படிங்கிறத எடப்பாடி அவர்களே அவர் பண்ற அரசியலில் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்கும் இந்த ஜனவரி பிப்ரவரி வரைக்கும். இந்த தேர்தல் களம் எப்படி மாறப்போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். இதில் பல்வேறு ஃபேக்டர்ஸ் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் இவ்வளவு மல்டிபிள் வேரியபிள்ஸ் வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு தேர்தலை என் லைஃப் டைமில் நான் இது வரைக்கும் கடந்த 3 தேர்தலில் பார்க்கல. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. தொடர்ச்சியாக பார்ப்போம். பயணிங்க, கருத்துக்களை பதிவிடுங்க. வாழ்க வளத்துடன்.